மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாவது யூனிட்டில் இருபதாவது கணக்கை பார்க்க போகிறோம். ராமநாதபுரம் கிரிக்கெட் மன்றத்தின் பின்வரும் பெறுதல்கள் மற்றும் செலுத்தல்கள் கணக்கு மற்றும் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தகவல்களிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் நாளோடு முடிவடையும் ஆண்டுக்கான வருவாய் மற்றும் செலவின கணக்கு மற்றும் அந்த நாளைய இருப்பு நிலை குறிப்பு தயார் செய்யவும். வருவாய் மற்றும் செலவின கணக்கு தயாரிக்க சொல்லிக்கிறாங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் முப்பத்தொன்னாம் நாளுக்கு உரிய இருப்பு நிலை குறிப்பும் தயார் செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு ஏற்கனவே தெரியும், பெறுதல்கள் மற்றும் செலுத்தல்கள் கணக்கு கொடுக்கப்பட்டிருந்தால் அதை வச்சு வருவாய் மற்றும் செலவின கணக்கு எப்படி தயாரிக்கிறது அப்படின்றது நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் முப்பத்தொன்னாம் நாளோடு முடிவடையும் ஆண்டிற்குரிய பெறுதல்கள் மற்றும் செலுத்தல்கள் கணக்கு என்னென்ன கொடுத்துருக்குன்னு பாருங்கள். பெறுதல்கள் இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது, கை ரொக்கம் ஐயாயிரம், வங்கி ரொக்கம் பத்தாயிரம், ரெண்டும் சேர்ந்து பதினஞ்சாயிரம். வருவாய் மற்றும் செலவின கணக்கு தயார் செய்யும் போது தொடக்க இருப்பு பதிவு செய்வது இல்லை. அதே போல் இறுதி இருப்பு, இருப்பு கீழ் இறக்குக அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, இந்த கை ரொக்கமும் வங்கி ரொக்கம் இது ரெண்டையுமே நாம் பதிவு செய்வது கிடையாது. அடுத்தது சந்தா. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வசூல் செய்யப்பட்ட சந்தா தான் இது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் பதினேழாம் ஆண்டுக்கு உரிய சந்தாவும் பன்னெண்டாயிரம் வசூலாக இருக்குது. நடப்பாண்டுக்கு உரியதும் முப்பத்தி மூணாயிரம் வசூலாக இருக்குது. எதிர்வரும் ஆண்டுக்குரிய ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்குரிய சந்தாவும் பதினாறாயிரம் வசூலாகிருக்கு. இந்த கணக்கில் நாம் நடப்பாண்டுக்கு உரிய சந்தாவை மட்டும்தான் உரிய வருமானமாக எடுத்துக்குவோம். முந்தைய ஆண்டுக்கு உரியதையும் பதிவு செய்ய மாட்டோம், எதிர்வரும் ஆண்டுக்கு உரியதையும் பதிவு செய்ய மாட்டோம். அடுத்தது நுழைவு கட்டணம் ஆறாயிரம். எனக்கு நுழைவு கட்டணம் என்கின்ற வகையில் ஆறாயிரம் கிடைச்சிருக்கு. பொது நன்கொடைகள் மூலம் ஏழாயிரம் கிடைச்சிருக்கு. பழைய விளையாட்டு பொருள்கள் விற்றது மூலம் ஆயிரம் ரூபாய் கிடைத்திருக்கிறது. இதர வரவுகள் ஐநூறு கிடைச்சிருக்கு. இப்போ செலுத்தல்களை பார்க்குறோம். வாடகை என்கின்ற வகையில் செலவானது பதினோராயிரம். பொழுதுபோக்கு செலவுகள் அப்படின்ற வகையில் பதினோராயிரத்தி இருநூறு செலவாயிருக்கு. அரைகலன் பத்தாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறேன். இந்த அரைகலன் பத்தாயிரத்துக்கு வாங்கினாலும் அரைகலன் என்பது ஒரு நிலை சொத்து. அதனால் இந்த நிலை சொத்தை நான் என்ன செய்ய மாட்டேன், வருவாய் மற்றும் செலவின கணக்கில் பதிவு செய்ய மாட்டேன். அடுத்தது விளையாட்டு பொருள்கள் வாங்கியது.
விளையாட்டு பொருள்கள் வாங்கியது பதிமூணாயிரம்னு கொடுத்துருக்கு. அப்படியே பாருங்க, இந்த விளையாட்டு பொருள்கள் சம்பந்தமாக கூடுதல் தகவல்களில் என்ன கொடுத்துருக்கு பாருங்க. விளையாட்டு பொருள்களின் தொடக்க இருப்பு மூவாயிரம் மற்றும் விளையாட்டு பொருள்களின் இறுதி இருப்பு ஐயாயிரம்னு கொடுத்துருக்கு. தொடக்க இருப்பு மூவாயிரம் இருக்குது. இந்த மூவாயிரத்தை இந்த விளையாட்டு பொருள்கள் வாங்கியது அப்படின்ற பதிமூணாயிரத்தை கூட்டினோம்னா நமக்கு பதினாறாயிரம் கிடைக்கும். அந்த பதினாறாயிரத்தில் இருந்து விளையாட்டு பொருள்களினுடைய இறுதி இருப்பு ஐயாயிரத்தை கழிச்சிடணும். அப்படி கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் விளையாட்டு பொருள்கள் எவ்வளவு செலவு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிரும். இதில் நம்ம ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். விளையாட்டு பொருள்களினுடைய இறுதி இருப்பை இருப்பு நிலை குறிப்பில் சொத்துகள் பக்கம் எழுதணும், மறந்துடக்கூடாது. அடுத்தது விளையாட்டு போட்டி செலவுகள் பன்னெண்டாயிரம் அப்படின்னு இருக்குது. நாம் என்னத்தை பார்க்கணுன்னா ஏதேனும் விளையாட்டு போட்டி நிதி வரவுகள் அப்படின்னு ஏதேனும் குறிப்பிட்ட நிதி இந்த கணக்கில் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இந்த கணக்கில் அப்படி குறிப்பிட்ட நிதி எதுவும் இல்லை, குறிப்பிட்ட நிதி வரவுகளும் எதுவும் இல்லை. அதனால் இந்த விளையாட்டு போட்டி செலவுகளை ஒரு சாதாரண செலவுக்கு எப்படி நாம் வருவாய் செலவின கணக்கில் செலவில் காமிப்போமோ அந்த மாதிரி காமிச்சிடணும். அப்போ விளையாட்டு போட்டி செலவுகள் என்பது பனிரெண்டாயிரம் ஒரு சாதாரண செலவாக கருத வேண்டும். முதலீடுகள் செய்தது இருபத்தி எட்டாயிரம். முதலீடுகள் செய்தது என்பது ஒரு சொத்து. இது வருவாய் மற்றும் செலவின கணக்கில் பதிவு செய்ய மாட்டோம். இருப்பு கீழ் இறக்குக, கை ரொக்கம் வங்கி ரொக்கம் இதுவும் பதிவு செய்வது இல்லை. கூடுதல் தகவல்களில் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி ஒன்று அன்று முதல் நிதி முப்பதாயிரம். இந்த முப்பதாயிரத்தை இருப்பு நிலை குறிப்பில் பொறுப்புகள் பக்கம் முதல் என்று எழுதி முப்பதாயிரத்தை எழுதி இங்கு கிடைக்கின்ற விடை உபரியாக இருந்தால் முதலுடன் கூட்டுவேன், பற்றாக்குறையாக இருந்தால் முப்பதாயிரத்தில் இருந்து பற்றாக்குறையை கழிப்பேன் பொறுப்புகள் பக்கம் இருப்பு நிலை குறிப்பு தயாரிக்கும் போது. இப்போ நம்ம வருவாய் மற்றும் செலவின கணக்கினுடைய படிவத்தை பார்ப்போம். பாருங்க, இந்த கணக்குக்கு வருவாய் மற்றும் செலவின கணக்கினுடைய படிவம் இந்த மாதிரி தான் இருக்கும். நான் கணக்கை படித்து பார்த்துட்டு படிவத்தை அமைச்சிக்கிட்டேன். கணக்கை படித்து செலவுகளை பற்று பக்கமும் வருமானத்தை வரவு பக்கமும் குறிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், பெறுதல்கள் இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது, கை ரொக்கம் வங்கி ரொக்கம் என்ட்ரி போட மாட்டேன். சந்தா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு உரிய சந்தா பதிவு செய்ய மாட்டேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு என்பது நடப்பாண்டு சந்தா முப்பத்தி மூணாயிரம் எனக்கு வருமானம்.
அதனால் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், சந்தா அப்படின்ற வகையில் எனக்கு எவ்வளவு தொகை கிடைச்சிருக்குது, முப்பத்தி மூணாயிரம் என்ட்ரி போடுவேன். முப்பத்தி மூணாயிரம். அடுத்தது பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எதிர்வரும் ஆண்டுக்குரிய சந்தா, இதுவும் பதிவு செய்யறதில்ல. அடுத்தது நுழைவு கட்டணம் ஆறாயிரம் ரூபாய் எனக்கு வருமானம் கிடைச்சிருக்குது. அப்போ நுழைவு கட்டணம் ஆறாயிரம் ரூபாய் வரவு பக்கம் என்ட்ரி போடுறேன். அடுத்தது மீண்டும் கணக்குக்கு போகிறேன். பொது நன்கொடைகள் அப்படின்ற வகையில் ஏழாயிரம் ரூபாய் பெறுதல் கிடைச்சிருக்கு, அதாவது வருமானம் வந்திருக்கு. பொது நன்கொடைகள் ஏழாயிரம் ரூபாய் வரவு பக்கம் என்ட்ரி போடுறேன். அடுத்தது மீண்டும் கணக்குக்கு போகிறேன். பழைய விளையாட்டு பொருள்கள் விற்றது ஆயிரம் ரூபாய். பழைய விளையாட்டு பொருள்கள் விற்ற வகையில் எனக்கு ஆயிரம் ரூபாய் வருமானம் கிடைத்திருக்கிறது. வரவு பக்கம் பழைய விளையாட்டு பொருள்கள் விற்றது ஆயிரம் ரூபாய் பதிவு செய்கிறேன். அடுத்தது மீண்டும் கணக்குக்கு போகிறேன். இதர வரவுகள் ஐநூறு. இதர வருமானம் எனக்கு ஐநூறு கிடைச்சிருக்கு. வரவு பக்கம் ஐநூறு என்ட்ரி போடுறேன். இப்போ அடுத்தது எங்கே போகிறேன் பாருங்கள், செலுத்தல்கள் பக்கம் பார்க்குறேன். செலுத்தல்கள் பக்கம் இருக்கக்கூடியது என்னுடைய செலவில் பற்று பக்கம் குறிக்க போகிறேன். வாடகை பதினோராயிரம். வாடகை பதினோராயிரம் செலவாயிருக்கு பாருங்க. வாடகை பதினோராயிரம் பாருங்க. அடுத்தது பொழுதுபோக்கு செலவுகள் பதினோராயிரத்தி இரநூறு செலவாயிருக்கு. அப்போது பொழுதுபோக்கு செலவுகள் பதினோராயிரத்து இரநூறு பற்று பக்கம் என்ட்ரி போட்டுக்கிட்டேன். அடுத்தது கணக்குக்கு போகிறேன். அரைகலன் பத்தாயிரம். அரைகலன் என்பது நிலை சொத்து. இது வருவாய் மற்றும் செலவின கணக்கில் பதிவு செய்யக்கூடாது. இருப்பு நிலை குறிப்பில் சொத்துகள் பக்கம் குறிக்கக்கூடியது. விளையாட்டு பொருள்கள் வாங்கியது பதிமூணாயிரம். இதை பற்றி தகவல் கூடுதல் தகவலில் இருக்குது. அதனால் அந்த கூடுதல் தகவலை பார்க்குறேன். இப்போது கூடுதல் தகவலில் என்ன இருக்குது அப்படின்னா, விளையாட்டு பொருள்களின் தொடக்க இருப்பு மூவாயிரம் மற்றும் விளையாட்டு பொருள்களின் இறுதி இருப்பு ஐயாயிரம்னு இருக்குது. அப்போ நான் என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, அந்த வருஷத்தில் பயன்படுத்தப்பட்ட விளையாட்டு பொருள்கள் எவ்வளவு அப்படின்றத தான் நான் செலவுகள் பக்கம் கால்குலேட் பண்ணணும். அப்போ பாருங்கள், படிவத்தை பாருங்கள்.
தொடக்க இருப்பு பாருங்க, விளையாட்டு பொருள்களின் தொடக்க இருப்பு மூவாயிரத்தை என்ட்ரி போட்டுக்கிட்டேன். அடுத்தது நடப்பாண்டில் வாங்கியதை கூட்ட வேண்டும். நடப்பாண்டில் எவ்வளவுக்கு வாங்கியிருக்கோம் பாருங்க. விளையாட்டு பொருள்கள் வாங்கியது பதிமூணாயிரம். நடப்பாண்டில் வாங்கியது பதிமூணாயிரத்தை கூட்ட வேண்டும். பதிமூணாயிரத்தை கூட்டுறேன். ரெண்டையும் கூட்டினா எவ்வளோ வருது? பதினாறாயிரம் வருது. இந்த பதினாறாயிரத்தில் இருந்து இறுதி இருப்பை கழிக்கணும். இறுதி இருப்பு எவ்வளோ கணக்கில் கொடுத்துருக்கு பாருங்க, கூடுதல் தகவலில். விளையாட்டு பொருட்களின் இறுதி இருப்பு ஐயாயிரம். பாருங்க, விளையாட்டு பொருள்களின் இறுதி இருப்பு ஐயாயிரத்தை கழிக்க வேண்டும். கழிச்சோம்னா பயன்படுத்தப்பட்ட விளையாட்டு பொருள்கள் நடப்பாண்டுல எவ்வளவு? பதினோராயிரம். நம்ம நினைவில் வச்சுக்கணும். இந்த விளையாட்டு பொருள்களினுடைய இறுதி இருப்பு இருக்கு பாருங்க, இதை இருப்பு நிலை குறிப்பில் சொத்துக்கள் பக்கம் எழுதணும். அடுத்தது கேள்விக்கு போகிறேன். விளையாட்டு போட்டி செலவுகள் பன்னெண்டாயிரம். இந்த விளையாட்டு போட்டி செலவை ஒரு சாதாரண செலவாக தான் எடுத்துக்கணும். ஏன்னா விளையாட்டு போட்டி சம்பந்தமாக ஏதேனும் நிதி வரவுகள் அல்லது குறிப்பிட்ட நிதி ஏதும் இந்த கணக்கில் இல்லை. அப்போ விளையாட்டு போட்டி செலவுகள் பன்னெண்டாயிரம். விளையாட்டு போட்டி செலவுகள் பனிரெண்டாயிரம். கொடுத்துருக்கிற எல்லா என்ட்ரியும் போட்டு முடிச்சிட்டேன். அடுத்தது நான் என்ன செய்யணும்? பற்று பக்கமும் வரவு பக்கமும் கூடுதல் மதிப்பை கண்டுபிடிக்கணும். வரவு பக்க மதிப்பை கூட்டுறேன். முப்பத்தி மூணாயிரம், ஆறாயிரம், ஏழாயிரம், ஆயிரம், ஐநூறு. இதையெல்லாம் கூட்டினோம்னா எனக்கு நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கிடைக்குது. இந்த பக்கம் பாருங்க, செலவுகள் பக்கம் எல்லாத்தையும் கூட்டுறேன். பதினோராயிரம், பதினோராயிரத்தி இரநூறு, அப்புறம் ஒரு பதினோராயிரம், பன்னெண்டாயிரம். இவைகளை எல்லாம் கூட்டினா நாற்பத்தி அஞ்சாயிரத்தி இரநூறு கிடைக்குது. அப்போது வருமான பக்கம்தான் அதிகமாக கிடைக்குது. வருமான பக்கம் கூடுதல் எவ்வளவு? நாற்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு. அதே நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறை இங்கேயும் எழுதிக்கிறேன். நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறை எழுதிக்கிறேன். இப்போது இந்த நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுல இருந்து இந்த செலவுகளினுடைய கூடுதலாக இருக்கின்ற நாற்பத்தி ஐந்தாயிரத்தி இரநூறை கழிக்கும்போது எனக்கு இரண்டாயிரத்தி முந்நூறு கிடைக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி முந்நூறு என்பது உபரி. இரண்டாயிரத்தி முந்நூறு என்பது உபரி. இந்த இரண்டாயிரத்தி முந்நூறு என்கின்ற உபரியை நான் எங்கே பயன்படுத்துவேன்? இருப்பு நிலை குறிப்பில் முதல் நிதி கூட பொறுப்புகள் பக்கம் கூட்டிக்குவேன். இப்போ இதுக்கு விட எப்படி எழுதுறேன் பாருங்கள். இந்த வருவாய் மற்றும் செலவின கணக்கில் எனக்கு கிடைக்கின்ற உபரி ரூபாய் இரண்டாயிரத்து முந்நூறு. அடுத்து இந்த கணக்கில் நம்ம இருப்பு நிலை குறிப்பை தயாரிப்போம். இந்த கணக்கினுடைய இருப்பு நிலை குறிப்பினுடைய படிவம் எப்படி இருக்குது பாருங்கள். இடது பக்கம் பொறுப்புகள், வலது பக்கம் சொத்துகள் இருக்கும். பொறுப்புகள் பக்கம் எப்பையும் முதல்ல எடுத்த உடனே முதல் நிதி என்று எழுதி கொள்ள வேண்டும். அதனுடன் வருவாய் மற்றும் செலவின கணக்கில் உபரி கிடைச்சா கூட்டிக்கணும். வருவாய் மற்றும் செலவின கணக்கில் பற்றாக்குறை கிடைச்சா முதல் நிதியில் இருந்து கழிச்சுக்கணும். இது எல்லா கணக்குக்கும் பொதுவானது தான். இந்த கணக்கில் பாருங்கள், முதல் நிதி என்ன இருக்குது பாருங்கள். கூடுதல் தகவலில் முதல் நிதி எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். கூடுதல் தகவல்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி ஒன்று அன்று முதல் நிதி எவ்வளவு? முப்பதாயிரம் கொடுக்கப்பட்டுள்ளது. முப்பதாயிரத்தை என்ட்ரி போடுறேன். இருப்பு நிலை குறிப்பில் முப்பதாயிரம் என்ட்ரி போட்டுக்கிறேன். உள்ளக்கிற கட்டத்தில் எழுதிக்கிறேன். அதனுடன் வருவாய் மற்றும் செலவின கணக்கில் கிடைச்ச உபரியை கூட்டணும். பாருங்கள், இங்கே வருவாய் மற்றும் செலவின கணக்கில் என்ன கிடைச்சிருக்கு? உபரி இரண்டாயிரத்தி முந்நூறு கிடைத்திருக்கிறது. பாருங்கள், உபரி ரெண்டாயிரத்தி முந்நூறை கூட்டிக்கிறேன். இதையும் இந்த முப்பதாயிரத்தையும் இரண்டாயிரத்தி முந்நூறையும் கூட்டினா முப்பத்தி இரண்டாயிரத்து முந்நூறு கிடைக்கும். அடுத்தது என்ன இருக்குது பாருங்கள், சந்தாவை பார்க்கணும். நம்ம சந்தாவில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, முன்கூட்டி பெற்ற ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிற்குரிய சந்தா பதினாறாயிரம் இருக்குது. இந்த பதினாறாயிரம் எதிர்வரும் ஆண்டுக்குரியது அப்படின்றதுனால இது ஒரு பொறுப்பு. பாருங்க, இதை பொறுப்புகள் பக்கம் எழுதுறேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டிற்காக முன்கூட்டி பெற்ற சந்தா பதினாறாயிரம். அடுத்தது கணக்கை பாருங்க. கணக்கில் வாடகை என்ட்ரி போட்டாச்சு, பொழுதுபோக்கு என்ட்ரி போட்டாச்சு, அரைகலன் நிலை சொத்து, சொத்துகள் பக்கம் எழுதணும் பத்தாயிரம். அரைகலன், அரைகலன் எவ்வளவுங்க? பத்தாயிரம். அடுத்தது கேள்விக்கு போகிறேன். அரைகலனுக்கு அப்புறம் விளையாட்டு பொருள்கள் வாங்கியது அப்படின்னு இருக்குது. இந்த விளையாட்டு பொருள்கள் வாங்கியது அப்படின்றது கூடுதல் தகவலில் அதை பற்றி இருக்குது பாருங்கள். கூடுதல் தகவலில் தொடக்க இருப்பு மற்றும் இறுதி இருப்பு இருக்குது. இந்த இறுதி இருப்பை நான் என்ன பண்ணிக்கணும்? சொத்துக்கள் பக்கம் எழுதிக்கணும். விளையாட்டு பொருள்களின் இறுதி இருப்பு ஐயாயிரம்.
அடுத்தது கணக்கை பார்க்குறேன். வேறு என்ன இருக்குது பாருங்கள். விளையாட்டு போட்டி செலவு இல்லை. முதலீடுகள் செய்தது இருபத்தி எட்டாயிரம். முதலீடுகள் செய்தது இருபத்தி எட்டாயிரம். அப்புறம் கணக்குக்கு போகிறேன். இருப்பு நிலை குறிப்பில் இறுதி இருப்பாக இருக்கிற கை ரொக்கத்தையும் வங்கி ரொக்கத்தையும் என்ட்ரி போட்டுக்கணும். கை ரொக்கம் ஆயிரத்தி முந்நூறு, வங்கி ரொக்கம் நாலாயிரம், ரெண்டும் சேர்ந்தா ஐயாயிரத்து முந்நூறு. இப்போ சொத்துக்கள் பக்கம் கூட்டுறேன். எல்லாத்தையும் கூட்டினோன்னா பத்தாயிரம், இருபத்தி எட்டாயிரம், ஐயாயிரம், ஐயாயிரத்தி முந்நூறு எல்லாத்தையும் கூட்டினா எனக்கு நாற்பத்தி எட்டாயிரத்து முந்நூறு கிடைக்குது. பொறுப்புகள் பக்கமும் கூட்டுறேன். முப்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு, பதினாறாயிரம் ரெண்டையும் கூட்டினோம்னா நாற்பத்தி எட்டாயிரத்து முந்நூறு கிடைக்குது. அப்போது இருப்பு நிலை குறிப்புல என்னுடைய பொறுப்புகள் மற்றும் சொத்துக்களினுடைய மதிப்பு சமமாக தான் வந்திருக்கு. அப்போ நாற்பத்தி எட்டாயிரத்தி முந்நூறு.